சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், மேலும் 2 பணைய கைதிகளின் உடல்களை அனுப்பியது Hamas. தினமும் சுமார் 10 காசாவாசிகளை கொல்லும் Israel தீவிரமடையும் இனப்படுகொலை. Lebanon உக்கும் Israel உக்கும் இடையில் அமெரிக்கா ஒரு நடுநிலை மத்தியஸ்தராக இல்லை, Hezbollah குற்றச்சாட்டு. வெட்கக்கேடானது, பரிதாபகரமானது, பயங்கரவாதிக்கு அமெரிக்கா அஞ்சலி செலுத்தியதை கண்டிக்கும் Iran போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். Palestine போராளி குழுவான Hamas அமைப்பு வியாழக்கிழமை இரவு மேலும் 2 பணிய கைதிகளின் உடல்களை Israel இடம் திருப்பி அனுப்பியிருக்கிறது. அவர்களை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்திருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் பின்னர் உடல்களை பெற்றுக் கொண்டதாக அறிவித்தது. மீட்கப்பட்ட 2 பணிய கைதிகளின் உடல்கள் 84 வயதுடைய அமிராம் கூப்பர் மற்றும் 25 வயதுடைய சஹார் பரூச் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். உடல்களை பெற்ற சில மணி நேரங்களுக்குள் அவர்களின் அடையாளங்களை இஸ்ரேலிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி தெற்கு Israel இல் கிபுட்ஸ் நிர் ஓசில் அவரது வீட்டிலிருந்து அமிராம் கூப்பர் Hamas ஆல் கடத்தப்பட்டார். 2024 பிப்ரவரியில் அவர் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த நிலையில் இறந்ததாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் நம்புகின்றன. 2024 ஜூனில் அவரது மரணத்தை IDF அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியது. மறுபுறம் அதே நாளில் கிப்புட்ஸ் பிரியில் இருந்து பரூச் கடத்தப்பட்டார். IDF தகவலின்படி 2023 டிசம்பரில் தோல்வியுற்ற மீட்பு நடவடிக்கையின் போது அவர் கொல்லப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டது. அமெரிக்கா, எகிப்து, கத்தார் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்தில் உருவான இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் டிரம்பின் 20 அம்ச Gaza அமைதி திட்டத்தின் முதல் படியாகும். இந்த ஒப்பந்தத்தின்படி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த 72 மணி நேரத்திற்குள் Hamas அமைப்பு உயிருடன் உள்ள மற்றும் இறந்த 48 பணைய கைதிகளை திருப்பி அனுப்ப வேண்டும். அக்டோபர் 10ஆம் தேதி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகு அக்டோபர் 13ஆம் தேதி Israel 20 பணைய கைதிகளை விடுவித்தது. அதற்கு ஈடாக 250 Palestine கைதிகளையும் Gaza வில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 1718 பேரையும் Israel விடுவித்தது. பின்னர் 13 இஸ்ரேலியர்கள் மற்றும் 2 வெளிநாட்டு பணைய கைதிகளின் உடல்களுக்கு ஈடாக 195 Palestine உடல்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. கடைசி 2 உடல்கள் திரும்ப வந்த பிறகு இப்போது Gaza வில் மேலும் 11 உடல்கள் இருக்கின்றன. இதற்கிடையில் Israel போர் நிறுத்தத்தை மீறி Gaza மீதான தாக்குதல்களை தொடர்கிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் புதன்கிழமை வரை இஸ்ரேலிய தாக்குதல்களில் 46 குழந்தைகள் மற்றும் 20 பெண்கள் உட்பட 104 பேர் கொல்லப்பட்டதாக Gaza சுகாதார அமைச்சகம் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை டெல் அவிவ் மாகாணத்தில் பல மாதங்களாக நடைபெற்று வரும் இனப்படுகொலை போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தின் முதல் கட்டத்தை செயல்படுத்தும் நோக்கில் ஒரு ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்த அக்டோபர் 10ஆம் தேதி முதல் Gaza பகுதியில் இஸ்ரேலிய ஆட்சி ஒரு நாளைக்கு சராசரியாக 10 பாலஸ்தீனர்களை கொன்றுள்ளதாக மனித உரிமைகள் அமைப்பு ஒன்று தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை ஒரு அறிக்கையில் ஜெனீவாவை தளமாக கொண்ட ஜூரோ மத்திய தரைக்கடல் மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு தினசரி செல் தாக்குதல், திட்டமிட்ட அழிவு மற்றும் கட்டாய இடப்பெயர்ச்சி உள்ளிட்ட இஸ்ரேலிய ஆட்சியின் நடவடிக்கைகள் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இனப்படுகொலை செயல்களுக்கு சமம் என்று கூறியிருக்கிறது. அந்த அமைப்பின் கூற்றுப்படி பிரச்சாரம் இப்போது அமைதியாகவும் முறையாகவும் நடத்தப்படுகிறது. தாக்குதல்கள் மூலம் ஒப்பந்தத்தை மீண்டும் மீண்டும் மீறுகிறது. இது பெரும்பாலும் இடப்பெயர்வு மையங்கள், வீடுகள் மற்றும் கூடாரங்கள் மீது பெரிய அளவிலான தாக்குதல்களாக விரிவடைகிறது. இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததில் இருந்து நடத்தப்பட்ட இரண்டு பெரிய தாக்குதல்களை அந்த அறிக்கை மேற்கோள் காட்டியிருக்கிறது. அக்டோபர் 19ஆம் தேதியன்று நடந்த தாக்குதலில் 20 குழந்தைகள் மற்றும் 6 பெண்கள் உட்பட 47 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டார்கள். மேலும் அக்டோபர் 28 மற்றும் 30க்கு இடையில் நடந்த மற்றொரு தாக்குதலில் 46 குழந்தைகள் மற்றும் 20 பெண்கள் உட்பட 110 பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து மொத்தம் 85 குழந்தைகள் உட்பட 219 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் சுமார் 600 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த உயர்ந்த விகிதங்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய திட்டமிட்ட கொலைகளை Israel இன்னும் நிறுத்தவில்லை என்பதை குறிக்கிறது என்று மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. பல தசாப்த கால ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக நூற்றுக்கணக்கான சியோனிஸ்டுகளை கைப்பற்றிய வரலாற்று பாலஸ்தீன எதிர்ப்பு நடவடிக்கையை தொடர்ந்து 2023 அக்டோபரில் இனப்படுகொலை தொடங்கியமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே Lebanon இன் பலமே எதிர்ப்பு தான் என்று Hezbollah பொதுச் செயலாளர் சேக் நைம் ஹாசிம் வலியுறுத்தி இருக்கிறார். ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய போர் நிறுத்த மீறல்கள் குறித்து அமெரிக்கா மௌனம் காத்து வருவதால் Lebanon உக்கும் Israel உக்கும் இடையில் அமெரிக்கா ஒரு நடுநிலை மத்தியஸ்தராக இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Lebanon இன் சுதந்திரத்தை ஆதரிக்க முயற்சிப்பதாக அமெரிக்கா கூறினாலும் அது ஒரு நடுநிலை மத்தியஸ்தர் அல்ல என்பதை எங்களுடைய அனுபவம் காட்டுகிறது. மாறாக அது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முக்கிய ஆதரவாளர் என்றும் சேக் ஹாசிம் கூறியிருக்கிறார். அமெரிக்காவால் மத்தியஸ்தம் செய்யப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் 5000 இஸ்ரேலிய மீறல்கள் மற்றும் அந்த தாக்குதல்களில் பொதுமக்கள் கொல்லப்பட்டது குறித்து அமெரிக்காவின் மௌனத்தை குறிப்பிட்டு அமெரிக்கா Lebanon உக்கு எதையும் வழங்கவில்லை என்று Hezbollah தலைவர் மேலும் கூறினார். Israel தனது தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்ற கண்டனத்தையோ அல்லது அழைப்பையோ நாங்கள் கேட்கவில்லை, மாறாக அமெரிக்கா இந்த மீறல்களை நியாயப்படுத்துகிறது என்று ஹாசேம் கூறினார். Israel இன் நலன்களுக்கு சேவை செய்வதற்காக Lebanon இன் வலிமை மற்றும் சுதந்திரத்தை பறிக்க அமெரிக்கா எப்போதும் அழுத்தம் கொடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். ஒவ்வொரு முறையும் ஒரு அமெரிக்க தூதர் Lebanon உக்கு வருகை தரும் போதோ அல்லது ஒரு அமெரிக்க அதிகாரி ஒரு அறிக்கையை வெளியிடும் போதோ தாக்குதல்கள் கணிசமாக தீவிரமடைவதை நாங்கள் காண்கிறோம். இஸ்ரேலிய ஊடுருவல்களை எதிர்கொள்ள Lebanon ஜனாதிபதி ராணுவத்திற்கு உத்தரவிட்டது குறித்து அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்த கருத்தையும் அவர் விமர்சித்திருக்கிறார். நிலத்தை பாதுகாப்பதும் இறையாண்மையை வலுப்படுத்துவதும் ஒரு குற்றமாகிவிட்டதா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஜனாதிபதி யோசப் அவுனின் முடிவை ஹாசிம் பாராட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள Lebanon ராணுவத்தை ஆதரிக்கும் திட்டம் அது தொடர்பான விவாதங்கள் நடைபெற்று வருவதாகவும் தெற்கு Lebanon இல் இந்த இலக்கை அடைவதற்கான கால அட்டவணையை அமைக்கவும் அரசாங்கத்தை வலியுறுத்தியிருக்கிறார். Hezbollah வை நிராயுதபாணியாக்க அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய அழைப்புகளுக்கு மத்தியில் Lebanon எதிர்ப்பு தாயகத்தை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் Israel உக்கு ஆதரவாக Lebanon இன் பலத்தை பறிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் ஹாசேம் வலியுறுத்தியிருக்கிறார். பெரிய Israel என்ற திட்டத்தை அடைவதற்காக Israel Lebanon இன் பலத்தை பறிக்க முயல்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் Lebanon இல் உள்ள எந்த தேசபக்தரும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் ஷேக் நயீம் ஹாசிம் வலியுறுத்தியிருக்கிறார். இறுதியாக பயங்கரவாத குழுவின் இறந்த தலைவருக்கு அமெரிக்க அதிகாரி ஒருவர் வெட்கக்கேடான நினைவஞ்சலி செலுத்தியதை ஈரானிய தூதர் ஒருவர் கண்டித்திருக்கிறார். அமெரிக்க அரசியல்வாதிகள் இஸ்லாமிய குடியரசுக்கு எதிரான குருட்டு பயங்கரவாதத்தை ஆதரிப்பதில் அடிமையாகிவிட்டதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அமெரிக்க வெளியுறவுத்துறை துணை செய்தி தொடர்பாளர் டாமி பிகோட் ஜம்சித் சர்மாத்தின் நினைவை போற்ற செய்தியாளர்களிடம் பேசியதைத் தொடர்ந்தே Iran வெளியுறவு அமைச்சகத்தின் துணை செய்தி தொடர்பாளர் மொக்சென் சம்சிசாதே ரவாண்டி இந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இது உண்மையிலேயே வெட்கக்கேடானது மற்றும் பரிதாபகரமானது. அமெரிக்க அரசியல்வாதிகள் ஈரானிய தேசத்திற்கு எதிரான குருட்டு பயங்கரவாதத்தை ஆதரிப்பதில் மிகவும் அடிமையாகிவிட்டார்கள். சிராசில் உள்ள ஒரு மசூதியில் அப்பாவி ஈரானியர்களை கொன்று ஊனப்படுத்துவதில் பெருமை கொண்ட இறந்த பயங்கரவாதிகளுக்காக கூட அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள் என்று சம்சிசாதே ரவாண்டி தெரிவித்திருக்கிறார். ஒரு இறந்த பயங்கரவாதிக்கு பிகோட் புகழாரம் சூட்டுவது உங்கள் அரசாங்கம் அவரது குற்றச்செயல்களை உடந்தையாக இருப்பதை மட்டுமே நிரூபிக்கிறது மற்றும் அமெரிக்க அரசாங்கத்தின் சர்வதேச பொறுப்பை மேலும் சுமையாக்குகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். தெற்கு ஈரானிய நகரமான சிராசில் உள்ள ஒரு மதச்சபை மையத்தின் மீது 2008ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தாக்குதல் உட்பட தொடர்ச்சியான பயங்கரவாத செயல்களுக்காக அவர் பிணையில் இருந்தார். இதில் 14 பேர் கொல்லப்பட்டார்கள் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தார்கள். 2020இல் அவர் ஈரானிய உளவுத்துறையால் கைது செய்யப்பட்டார் மற்றும் அவருடைய வழக்கு நீதிமன்ற அமர்வுகளில் அவர் ஆஜரானார். மேற்கத்திய புலனாய்வு அமைப்புகளின் உத்தரவின் பேரில் Iran இல் பயங்கரவாத செயல்களை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து பூமியில் ஊழல் செய்ததற்காக Tehran புரட்சிகர நீதிமன்றம் இறுதியாக சர்மத்துக்கு மரண தண்டனை விதித்தது. 2024 அக்டோபர் 28ஆம் தேதியன்று சர்மத் தூக்கிலிடப்பட்டதாக Iran இன் நீதித்துறை அறிவித்தது. ஒரு வாரத்துக்கு பிறகு பயங்கரவாதி மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு பக்கவாதத்தால் இறந்துவிட்டதாக நீதித்துறை செய்தி தொடர்பாளர் அஸ்கர் ஜஹாங்கீர் தெளிவுபடுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.